தனிம அட்டவணையின் வரலாற்றில் மோஸ்லியின் பங்களிப்பு. Moseley's contribution to the journey of the periodic table. தனிம அட்டவணை பல விஞ்ஞானிகளின் நுண்ணறிவுகள் மற்றும் கண்டுபிடிப்புகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காலப்போக்கில் தனிம அட்டவணை எவ்வாறு உருவாகியுள்ளது என்பதை நாம் பார்த்தோம். இப்போது நாம் இறுதியான மற்றும் முக்கியமான திருப்பத்தை அடைகிறோம். இது தனிம அட்டவணைக்கு முற்றிலும் புதிய வழிமுறையை அளித்தது. இம்முறை வித்தியாசமான ஒன்று நிகழ்ந்தது. இதுவரை தனிம அட்டவணையில் உள்ள கூறுகள் அணுநிறை மூலம் வரிசைப்படுத்தப்பட்டன. ஆனால் பின்னர் விஷயங்கள் மாறின. அணு நிறைக்கு பதிலாக அணு எண்ணை அடிப்படையாக கொண்டு வரிசைப்படுத்தப்பட்டன. ஏன்? இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தனிமங்களுக்காக இடங்களை விட்டு சென்ற மெண்டலீவின் தனிம அட்டவணை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த அட்டவணையில் அதிக அணுநிறை கொண்ட சில தனிமங்கள் குறைந்த அணுநிறை கொண்டவற்றுக்கு முன் வைக்கப்பட்டன. ஏற்கனவே உள்ள இடங்களுக்கு பொருந்தாத புதிய தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் என்ன செய்வது? அவற்றின் அணுநிறை அடிப்படையில் அவை எங்கே வைக்கப்படும்? இங்கே அல்லது இங்கே? இதுதான் எதிர்காலத்தில் நிகழ்ந்தது. ஐசோடோப்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட போது இது இன்னும் பெரிய பிரச்சனையாக மாறியது. ஐசோடோப்புகள் ஒரே தனிமத்தின் அணுக்கள். அவை வெவ்வேறு அணுநிறைகள் கொண்டவை. ஆனால் அவற்றின் பண்புகள் ஏறக்குறைய ஒரே மாதிரியானவை. குளோரின் ஐசோடோப்புகளை பாருங்கள். அவற்றின் வெவ்வேறு அணுநிறைகளின் அடிப்படையில் நாம் அவற்றை வெவ்வேறு நிலைகளில் வைத்தால் அது சரியானதா? 1912ஆம் ஆண்டில் விஞ்ஞானிகள் 50க்கும் மேற்பட்ட ஐசோடோப்புகளை கண்டுபிடித்தனர். நீண்ட காலமாக பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மெண்டலீவின் தனிம அட்டவணையில் மாற்றம் தேவை என்று உணரப்பட்டது. இவர் விஞ்ஞானி ஹென்றி மோஸ்லி. 1913ஆம் ஆண்டில் தனது சோதனைகள் மூலம் தனிமங்களின் பண்புகள் அவற்றின் அணு எண்ணை பொறுத்தது என்பதை அவர் நிரூபித்தார். அவற்றின் அணுநிறை சார்ந்தது அல்ல. எனவே அணு எண் என்றால் என்ன? அணு எண் ஓர் அணுவின் உட்கருவில் நியூக்ளியஸ் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை. இது ஒரு புதிய யோசனையாக இருந்தது. மேலும் நவீன தனிம அட்டவணை இவ்வாறாக உருவாக்கப்பட்டது. குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், மோஸ்லி தனிம கூறுகளை ஒழுங்கமைக்க தொடங்கிய போது புரோட்டான் கண்டுபிடிக்கப்படவில்லை. தனிமங்களின் அணு எண்களை தீர்மானிக்க அவர் எக்ஸ்ரே புகைப்படங்களை பயன்படுத்தினார்.
அவர் அதை எப்படி செய்தார்? அதை பற்றி பின்னர் விவாதிப்போம். ஆனால் இங்கே ஆச்சரியமான ஒன்று இருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு பிறகு 1917இல் ரூதர்ஃபோர்ட் புரோட்டானை கண்டுபிடித்தார். மோஸ்லியின் அணு எண்ணும் கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கையும் துல்லியமாக ஒரே மாதிரியாக இருப்பது கண்டறியப்பட்டது. அணு எண்ணின் அடிப்படையில் தனிம அட்டவணையை அமைப்பது பல சிக்கல்களை தீர்த்தது. உதாரணமாக, ஐசோடோப்புகள் சரியாக வைக்கப்பட்டன. ஐசோடோப்புகள் ஒரே அணு எண்ணை பகிர்ந்து கொள்வதால் அவை ஒரே தனிமத்தின் கீழ் வைக்கப்படுகின்றன. மேலும் அணு எண்ணின் அடிப்படையில் புதிய தனிமங்களின் பண்புகளை கணிப்பது மிகவும் எளிதானது. மோஸ்லி 4 அறியப்படாத தனிமங்கள் இருப்பதை கணித்து அவற்றை தனிம அட்டவணையில் வரிசைப்படுத்தினார். இந்த தனிமங்கள் டெக்னீசியம், புரோமித்தியம், ஹாஃப்னியம் மற்றும் ரெனியம் ஆகும். இன்று நாம் பயன்படுத்தும் குறிப்பிட்ட தனிம அட்டவணை பெரும்பாலும் மோஸ்லியின் பங்களிப்பின் விளைவாகும். துரதிருஷ்டவசமாக இந்த அட்டவணையை உருவாக்கிய 2 ஆண்டுகளுக்கு பிறகு மோஸ்லி 1915இல் முதலாம் உலகப் போரின் போது இறந்தார். விஞ்ஞான சமூகம் ஒரு புத்திசாலித்தனமான மனிதரை இழந்தது. இதோ உங்களுக்காக ஒரு கேள்வி. நவீன தனிம அட்டவணையில் 5 தனிமங்கள் புகழ்பெற்ற விஞ்ஞானிகளின் பெயர்களால் பெயரிடப்பட்டுள்ளன. இந்த தனிமங்களின் அணு எண்கள் மற்றும் அடையாளங்களை கண்டறியுங்கள். இந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள்.